طلع البدر علينا من ثنيات.
இரண்டாவது சூரா வந்து சூரா ஃபீல். ஃபீல் என்று சொன்னால் யானைக்கு சொல்வார்கள். ஃபீல் என்று சொல்வது வந்து யானைக்கு சொல்றது. இதுவும் மக்கியா, மக்காவுல இறங்கின ஒரு சூரா தான். இது ஐந்து ஆயத்துகள். அப்ப இந்த சூறாவுக்கு ஏன் இந்த சூரா இறங்கினது என்று சொன்னால், இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யெமன்ல வந்து அப்ரஹா என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன் இருந்தார். அப்ப அந்த அப்ரஹா என்று சொல்லக்கூடிய மன்னன் வந்து அவருடைய அசல் வந்து அவர் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஹபஷா என்று சொல்லக்கூடிய ஆப்பிரிக்கா நாடு. அப்ப ஹபஷாவுல இருந்து யெமனுக்கு அவர் அவர் படையெடுத்து யெமன்ல வந்து மக்கள் எல்லாம் ஆஹ் அந்த அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளரை வீழ்த்தி அந்த யெமனுடைய ஆட்சியை எடுக்கிறார். இவர் ஒரு கிறிஸ்தவர். அப்ப அந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னால ஆஹ் கிறிஸ்தவ மதம் தான் ஒரு இஸ்லாத்துக்கு ஒரு நெருக்கமான ஒரு மதமாக இருந்தது. அதாவது கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால ஆஹ் இறங்கின வேதமும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குரிய அந்த வழிகாட்டல் கொடுக்கப்பட்ட ஒரு மதம் தான் கிறிஸ்தவ மதம். அப்ப அந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர் தான் அப்ரஹா என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னன். இந்த மன்னன் என்ன செய்யறாரு என்று சொன்னா, யெமன்ல வந்து ஒரு பெரிய ஒரு காபா மாதிரி ஒரு தோட்டத்துல ஒரு வணக்க ஸ்தலத்தை கட்டுறாரு. இவர் கட்டினதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, அரபிகள் எல்லாரும் வந்து காபாவுக்கு வருடா வருடம் ஹஜ்ஜிக்கு வருவாங்க. அந்த மக்கள் எல்லாரையும் இவருடைய அந்த வணக்க ஸ்தலத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி மிக உயரமான ஒரு வணக்க ஸ்தலம் ஒன்றை கட்டினார், காபாவுடைய தோற்றத்துல கட்டினார். அப்ப இதை கட்டினதுக்கு பின்னால மக்கள் எல்லாரையும் என்ன செய்யறாரு, இங்க வந்து நீங்க இபாதத்துகள்ல ஈடுபடுங்கன்னு சொல்லி சொல்ற நேரத்துல குறைஷிகளுக்கு இது ஒரு பெரிய ஒரு குற்றமாக உணர்றாங்க. ஏன் இவர் இப்படி செய்யறாரு என்று சொல்லி உணர்றாங்க. அப்ப குறைஷிகள்ல சில வாலிபர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, யெமனு யெமனுக்கு போய் அந்த ஆஹ் வணக்கஸ்தலம் கட்டியிருக்கிற இடத்துல ஒரு பகுதியை எரிச்சு விடுறாங்க. எரிச்சதுக்கு பின்னால இந்த செய்தி அப்ரஹா மன்னனுக்கு கிடைக்கிறது. இப்படி என்ன செய்யப்பட்டிருக்கிறது, தான் கட்டின வணக்கஸ்தலம் எரிக்கப்பட்டிருக்கிறது, இதை செஞ்சது வந்து குறைஷிகள் தான் என்று சொல்லி, அதாவது மக்காவில் இருக்கக்கூடிய அரபிகள் என்று சொல்லி. அப்ப உடனே இவர் நியத்து வைக்கிறாரு, நான் என்னுடைய படைகளை கூட்டிட்டு சென்று அந்த காபாவை நான் எரிப்பேன், அந்த காபாவை அடிமட்டமாக ஆக்குவேன் என்று சொல்லி அவர் யெமன்ல இருந்து படையோட வாரார். அப்ப அந்த படையில வந்து யானைகளும் இருந்தது. அதுக்கு சொல்லுவாங்க யானை படை என்று சொல்லி அதுக்கு பேர் வைக்கப்பட்டது. யானைகளும் அந்த படையில கொண்டு வந்திருந்தார். பெரிய அளவுல பெரிய ஒரு படை ஒன்றை கொண்டு வராரு. வார நேரத்துல காபாவில் இருக்கக்கூடிய மக்காவில் இருக்கக்கூடிய குறைஷிகள் இந்த விஷயத்தை கேள்விப்படுறாங்க. அவங்கள்ட்ட பெரிய செல்வமும் இல்லை, பெரிய ஆள்பலமும் இல்லை, மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளன் அவரு. அப்ப அவனை எதிர்த்து போராடுற அளவுக்கு சக்தி இல்லை மக்களுக்கு. அப்ப மக்கள் எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க, இந்த காபாவுக்கு எதிராக நாங்க எதுவும் செய்ய இயலாது, இதை நாங்க அல்லாஹ்விடமே ஒப்படைத்து விடுவோம், அவனே இதை பார்த்து கொள்ளட்டும் என்று சொல்லி. அப்ப வார வழியில சில சில அரபி கோத்திரங்கள் என்ன செய்கிறது என்று சொன்னா, இந்த படையை ஆஹ் நிப்பாட்டுவதற்கான முயற்சி செய்து அவர்கள் போராடியும் தோற்று கடைசியில அந்த மன்னனுடைய கைதிகளாக அரெஸ்ட் பண்ணப்பட்டு அவர்களையும் கூட்டி எடுத்துக்கொண்டுதான் காபாவை உடைப்பதற்கு அந்த மன்னன் வருகிறான். அப்ப வார வழியில ஒரு இடத்துல காபாவுக்கு கிட்ட வந்துட்டாரு. கிட்ட வந்ததுக்கு பின்னால தூது அனுப்புறாரு. யாருக்கு? குறைஷி மக்களுக்கு தூது அனுப்புறாரு. எப்படி என்று சொன்னால், நான் உங்களோட யுத்தம் செய்ய வரல, எனக்கு வேணும் என்னன்னு சொன்னா அந்த கபாவை உடைக்கணும். அந்த கபா உடைக்கிற விஷயத்துல நீங்க என்ன தடுப்பீங்க என்று சொன்னா நான் உங்களுக்கு எதிராக போராடுவேன், உங்களோட யுத்தம் செய்வேன் என்பதாக செய்தி வருகிறது. அப்ப அந்த நேரத்துல கபாவுக்கு பொறுப்பாக இருந்தது யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப். அப்ப அவர் சொன்னாரு, ஆஹ் தூதுவருக்கு திருப்பி அவர் பதில் சொன்னாரு, எங்களுக்கு சண்டை பிடிக்கிற அளவுக்கு எங்களுக்கு சக்தி இல்லை, அந்த அளவுக்கு பலமும் இல்லை, நீங்க பெரிய யானைகள் பெரிய பெரிய ஆயுதங்களோட நீங்க வந்திருக்கீங்க, ஆள்பலத்தோட, அதுக்கு எதிராக போராடக்கூடிய சக்தியும் இல்லை. ஆஹ் அதனால ஆஹ் நீங்க ஏதோ செஞ்சு கொள்ளுங்க, நீங்க காபாவை நீங்கள் என்னமோ பார்த்துக் கொள்ளுங்க, நாங்க அதுல சம்பந்தப்பட மாட்டோம் என்பதாக கூறுகிறார். அப்ப உடனே தூதுவர் சொல்றாரு, இந்த விஷயத்தை நீங்க நேரடியாக வந்து மன்னனிடம் பேசுங்கன்னு சொல்லி அப்ப மன்னனுக்கிட்ட ரசூலுல்லாஹ்வுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபை கூட்டி போறாங்க. அப்ப அங்க போய் அப்துல் முத்தலிபை பா பாக்குற நேரத்துல அந்த அப்ரஹா மன்னன் அவருடைய அழகான ஒரு தோற்றம், அந்த தோற்றத்தை பாக்குற நேரத்துல இவனுக்கு இவருடைய உள்ளத்துல, அந்த மன்னனுடைய உள்ளத்துல ஒரு வகையான ஒரு பயம் ஏற்படுகிறது. பயம் ஏற்பட்டு தான் இருந்த ஆசனத்திலிருந்து இறங்கி கீழே அவரோட கீழே இருக்கக்கூடிய விரிப்புல உட்கார்றார். உட்கார்ந்ததுக்கு பின்னால இந்த மன்னன் நினைத்தான் அப்துல் முத்தலிப் வந்து காபாவுடைய விஷயமாகத்தான் ஏதும் பேசுவார் என்று சொல்லி. ஆனால் அப்துல் முத்தலிப் கேட்டது, உங்களுடைய படையிலிருந்து என்னுடைய இருநூறு ஒட்டகங்களை திருடிட்டாங்க, அந்த இருநூறு ஒட்டகங்களை எனக்கிட்ட தந்துடுங்க, நான் போயிடுறேன் என்பதாக சொல்றாரு. அப்ப அந்த மன்னன் கேட்கிறான், உன்னுடைய தோற்றத்தை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டேன், நான் நினைத்தேன் நீ வந்து உன்னுடைய காபாவுக்காக வேண்டி போ பேசுவாய் என்று சொல்லி நினைத்தேன், அற்பமான இந்த ஒட்டகத்துக்காண்டி என்னுடைய பேசு என்னோட பேசுறாயே என்று சொல்லி அந்த மன்னன் கூறினான். அப்ப அப்துல் முத்தலிப் சொன்னாரு, காபாவுடைய பொறுப்பு என்னுடையது கிடையாது, நான் காபாவுடைய இறைச்சகன் கிடையாது, காபாவுடைய இறைச்சகன் அதை காபாவை பார்த்துக் கொள்வான், அதுக்கு எனக்கும் சம்பந்தம் கிடையாது, நான் ஒட்டகத்துடைய உரிமையாளர், எனக்கு என்னுடைய ஒட்டகம் தான் வேணும், நீ என்னுடைய ஒட்டகத்தை தான் நான் போயிடுறேன் என்பதாக கூறுகிறார். உடனே என்ன செய்யப்பட்டு படுவது என்று சொன்னால் அந்த மன்னன் சொல்லுகிறான், அவருடைய ஒட்டகத்தை கொடுங்கன்னு சொல்லி இருநூறு ஒட்டகங்கள் அப்துல் முத்தலிபிடம் கொடுக்கப்படுகிறது. அப்ப அப்துல் முத்தலிப் ஒட்டகத்தை எடுத்துட்டு வந்துடுறாரு. அப்ப குறைஷி மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லிட்டாரு, எங்களுக்கு இங்க பாதுகாப்பு கிடையாது, நாங்க எல்லாரும் என்ன செஞ்சிருவோம், குடும்பங்களோட எல்லாரும் போயிட்டு மலைகளுடைய உச்சிகள்ல போய் மறைஞ்சு கொள்வோம், ஏன்னு சொன்னா படை சின்ன படையொன்று கிடையாது, மிக பிரம்மாண்டமான ஒரு படையொன்று வந்திருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பின்னால் எல்லாரும் அவங்க அவங்களுடைய குடும்பங்களோட மலைகளுக்கெல்லாம் ஏறி சென்று விடுகிறார்கள். அப்ப சில குறைஷி தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஆஹ் போறாங்க. யாரு? காபாவிடத்துல போயிட்டு காபாவுடைய சீலையை பிடிச்சு எல்லாரும் துவா செய்யறாங்க. அதுல அப்துல் முத்தலிபும் துவா செய்யறாரு, இது உன்னுடைய காபா, அதை நீ தான் பாதுகாக்கணும் என்பதாக என்ன செய்யறாங்க, அங்க துவா செய்யறாங்க. அப்ப அதுக்கு பின்னால துவா செஞ்சதுக்கு பின்னால அப்துல் முத்தலிப் ரசூலுல்லாவுடைய பாட்டனார் அவரும் போயிடுறாரு. இப்ப எல்லா குறைஷி மக்களும் காபா மலைகள்ல உச்சிகள்ல இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா மக்கா என்பது மலைகளால் சூழப்பட்ட ஒரு இடம் ஒன்று. அப்ப அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க அல்லாஹுடைய தரப்பால ஏதும் தண்டனை வருமா என்று சொல்லி. அப்ப அந்த கட்டத்துல அப்ரஹா என்று சொல்லக்கூடிய மன்னன் அவனுடைய படை யானை படையை எடுத்துட்டு வாரான். கபாவை நெருங்குற நேரத்துல ஒரு கட்டத்துல யானைகள் எல்லாம் ஒரு இடத்துல அப்படியே கால் மடிச்சு இருந்துடுது. அப்ப இவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், எவ்வளவுதான் யானையை எழுப்பி பார்த்தாலும் யானை எழும்ப மாட்டேங்கிறது. சரி, வந்த வழியில தன்னை ஊர் பக்கம் போறதுக்கு யமன் பக்கம் திருப்பினா யானை போறதுக்கு ரெடி ஆகிறது, வேற வேற திசைக்கு போறதுக்கு யானை ரெடி ஆகிறது. கபாவுடைய திசை பக்கம் திருப்பினா யானை அங்கேயே உட்கார்ந்துடுது. அதுக்கு பின்னால் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் என்று சொன்னா, சின்ன சின்ன பறவைகளை, சிட்டுக்குருவி மாதிரி சின்ன சின்ன பறவைகளை அல்லாஹு தாலா அனுப்புகிறான். அந்த பறவைகளை அனுப்பி அந்த பறவைகளுடைய சொண்டுல ஒரு கல்லும் அதனுடைய ரெண்டு கல்லையும் ரெண்டு சின்ன சின்ன கல்களையும் அனுப்பி அல்லாஹு தாலா அந்த படைகளுக்கு மீது எரிய வைக்கிறான். இதன் மூலமாக அந்த படைகள் ஒவ்வொரு கல்லும் விட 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 அவங்களுக்கு பெரிய ஒரு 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 நோவினையை அவங்க உடம்புல ஏற்படுத்துகிறது. எல்லாரும் அந்த இடத்துல இருந்து விரண்டோட ஆரம்பிக்கிறாங்க. ஹதீஸ் என்ன ரிவாயத்துகள்ல அறிவிப்புகள்ல வந்திருக்கிறது, வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுல நிறைய பேர் அதே இடத்துல மூத்தாகினாங்க, நிறைய பேர் தப்பிச்சு ஓடி போற வழியில மூத்தாகினாங்க அப்படி என்பதாக வருகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னா அவங்களுடைய கல்லு பட்டதுக்கு பின்னால அவங்களுடைய உடம்புல இருந்து ஒவ்வொரு உறுப்புகளாக கலண்டு கலண்டு கீழே விழுந்திக்காங்க. அதுலேயும் அந்த மன்னனுக்கு அவன் கடைசியில தன்னுடைய நாடான யமனுக்கு போய் சேர்ற நேரத்துல எப்படி ஒரு பறவை ஒரு தன்னுடைய குஞ்சியை இப்போ அப்பொழுதுதான் பெற்றெடுத்திருக்கிறதோ, எவ்வளவு குஞ்சி வந்து எப்படி உடம்புல மயிரெல்லாம் இல்லாம எப்படி இருக்குமோ அதே போல அவன் ஆகிவிட்டான். அப்படிதான் அவன் மரணிச்சதாகவும் வரலாறுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது நடந்தது யாருக்கு என்று சொன்னா கிறிஸ்தவர்களுக்கு. அவர்கள் யாரு? இஸ்லாத்துக்கு மிக நெருக்கமாக இருந்தவர்கள். அப்ப வரலாற்றுடைய உலமாக்கள் சொல்றாங்க, இது இந்த நிகழ்வு வந்து ரசூலுல்லா பிறப்பதற்கு ஒரு ஐம்பது நாளைக்கு முன்னாலதான் இந்த நிகழ்வு நடந்தது, சில மாதங்கள் தான். அப்ப இது ஏன் என்று சொன்னால் அல்லாஹு தாலா இந்த கபாவை பாதுகாத்தது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நபியாக வரப்போறார் என்கிற ஒரு அடையாளத்துக்காக வேண்டியும் அவர்களுடைய ஒரு கண்ணியத்துக்காக வேண்டியும் தான் அல்லாஹு தாலா இந்த கபாவை பாதுகாத்திருக்கிறார் என்பதாக கூறப்படுகிறது. அதை ஞாபகப்படுத்தி தான் அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு சூரா ஃபீல் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை இறக்கினார். அப்ப அந்த சூரா ஃபீல் தான் இப்ப இங்க சொல்லப்படுறது. அல்லாஹு தாலா கேட்கிறான், அலம் தர, நீங்க பார்க்கலையா, கைஃப ஃபஅல ரப்புக, உங்களுடைய இரட்சகன் எப்படி செய்தான், பி அஸ்ஹாபில் ஃபீல், அஸ்ஹாபுல் ஃபீல் என்று சொன்னால் யானைப்படைகள், அந்த யானைப்படை மக்களுக்கு உங்களுடைய இரட்சகன் என்ன தண்டனை கொடுத்தான் என்பதை நீங்க பார்க்கலையா? அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல், அவர்களுடைய சூழ்ச்சியை அல்லாஹு தாலா ஒரு அவங்களுடைய அவங்க போட்ட திட்டத்தை அப்படியே நாசமாக்கினதை நீங்க பார்க்கலையா என்பதாக அல்லாஹு தாலா கேட்கிறான். அலம் யஜ்அல் கைதஹும், அவங்க போட்டிருந்த திட்டம் சூழ்ச்சியை ஃபீ தத்லீல் அல்லாஹு தாலா வழிமாற வைத்து விட்டான், எப்படி செய்தான் என்பதை நீங்க பார்க்கலையா? வ அர்சல அலைஹிம் தைரன் அபாபீல், அபாபீல் என்று சொல்லக்கூடிய பறவை, அபாபீல் என்று சொன்னால் கூட்டம் கூட்டமாக வரும், தனித்தனியாக வராது, ஒரு ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக வர்றதுக்கு தான் அபாபீல் என்று சொல்லுவாங்க. அப்படி கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய பறவைகளை அவர்கள் மீது நாங்கள் அனுப்பினோமே, அவர்களுக்கு எதிராக அனுப்பியிருந்தோம். தர்மீஹிம் பிஹிஜாரா, தர்மீஹிம் அந்த பறவைகள் அவர்களுக்கு எரிந்தது, பிஹிஜாரத்தின் கற்களை கொண்டு, மின் சிஜ்ஜீல், சிஜ்ஜீல் என்று சொன்னால் நெருப்பிலால சுடப்பட்டிருக்கும், சிஜ்ஜீல் என்று சொல்லப்படக்கூடிய நெருப்பினாலான சுட்ட ஒரு கல், அந்த கற்களின் மூலமாகவே அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான் என்று தெரியுமா, அவர்களை ஆஹ் நெருப்பிலான சுட்ட கல்களை அந்த பறவைகளுக்கு கொடுத்து அந்த பறவைகள் அவர்கள் மீது அந்த கல்லை கொண்டு தாக்கியதனால என்ன செய்யப்பட்டது, அவங்க அந்த இடத்திலிருந்தே விரட்டி அடிக்கப்பட்டாங்களே, அந்த நிகழ்வை நீங்க பார்க்கலையா என்பதாக அல்லாஹு தாலா கேட்கிறான். அதுக்கு பின்னால் அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபஜஅலஹும், அந்த மக்களை நாங்கள் ஆக்கினோம், கஅஸ்பின் மக்கூல், கஅஸ்ப் என்று சொன்னால் அந்த சாப்பிட்ட சில அந்த சக்கைக்கு செல்வாங்க, மிருகங்கள் சாப்பிட்டு சப்பி போட்டு கீழே போட்டா எப்படி இருக்கும் சக்கையாகி, அந்த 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 இதுகளுக்கு அந்த உணவுக்கு தான் அஸ்பன்னு சொல்லி சொல்லுவாங்க. காஸ்பி மக்கூல் என்று சொன்னால் அந்த சாப்பிட்டு சப்பி நல்ல சக்கையாகி கீழே போட்டா எப்படி இருக்கும், அதே மாதிரி அந்த மக்களை நாங்கள் ஆக்கினோமே, அதை நீங்க பார்க்கலையா என்பதாக அல்லாஹு தாலா கூறுகிறான். அப்ப அல்லாஹு தாலா இந்த யானை படையினருக்கு நடந்த நிகழ்வை அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பி குறைஷி மக்களுக்கு ஞாபகப்படுத்துகிறான். இப்படியெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோமே, அதெல்லாம் நீங்கள் பார்க்கவில்லையா என்பதாக அல்லாஹு தாலா கேட்டுவிட்டு அடுத்ததாக குறைஷ் என்கிற சூரா வருகிறது. அப்ப இந்த சூறாவுக்கும் சூரா ஃபீலுக்கும் சூரா குறைஷிக்கும் தொடர்பு இருப்பதாக என்ன செய்றாங்க தப்சீருடைய உலமாக்கள் கூறுகிறார்கள். ஏன் நாங்க அப்படி செய்தோம் என்று சொன்னால் ஈலாஃபி குறைஷ், குறைஷிகளுடைய பாதுகாப்புக்காக வேண்டியும் அவர்களுடைய நலனுக்காக வேண்டிதான் இப்படி செய்தோம் என்பதாக அல்லாஹு தாலா அந்த சூறாவுடைய தொடரை கூறுகிறான் என்பதாக ஆஹ் கூற அல்லாஹு தாலா சூரா ஃபீலுடைய அந்த சுருக்கம், யானை படைகளுடைய சுருக்கத்தை என்ன செஞ்சிருக்கிறான், சூரா ஃபீல் எங்களுக்கு ஆஹ் ஞாபகப்படுத்துகிறான். ஹை.